கொழும்பை புறப்படமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த சுரேந்திரன் இராசையா அவர்கள் பதினாறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான ராசையா கனகம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான நவரத்னம் மகேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மருமகனும், துவாரகா அவர்களின் அன்பு கணவரும், பிரதீப் துஷிதா ஆகியோரின் அன்பு தந்தையும், ஆனந்தி பிரியங்காந்த் ஆகியோரது அன்பு மாமனாரும், லக்ஷிந்த் யுவனிகா ஆகியோரது அன்பு பாட்டனாரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.